ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயதை எட்டக்கூடிய இருக்கிற ஒரு விஜய், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜய், ஒரு குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய விஜய், இதே வந்து மன்சூர் அலிகான் வந்து அவரை அவரை பற்றி மென்ஷன் பண்ணும்போது அப்படியே பொங்கி எழுந்தாங்க. கூவத்தூர் விஷயம் சொன்னபோது பொங்கி எழுந்தாங்க. சார் இது வந்து சார் முழுக்க முழுக்க த்ரிஷா தான் சார் இதுக்கு வந்து காரணம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மான உணர்வு வேணும் சார். ஒரு மக்கள் தலைவராக உருவாகி வரக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு இப்படியான I love யூன்ற மாதிரியான ஒரு ப படங்களை வெளியிட்டு போடுறதுன்றது வந்து கேவலமான செயல். மன்சூர் அலிகான்லாம் விமர்சனம் பண்ணதுல தப்பே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். இந்த நடிகைகள் தான் அவங்களுடைய முதுகை சொரிஞ்சிக்கிட்டு போகிறாங்க, சரிங்களா? அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு பதவி வாங்கிடலான்ற எண்ணம் தான் இப்போ த்ரிஷாவுக்கு வந்திருக்கு. தனுஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கத்தியில் எடுத்து முதுகுல குத்துவாங்க. அந்த வேலையை தான் இப்போ வந்து விஜய்க்கு செஞ்சுருக்காங்க இவங்க.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
சார், சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்களுடைய புகைப்படம் வந்து ஒன்று வெளியாச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொல்லலாம். அந்த புகைப்படத்தை வைத்து வந்து விஜய் வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. நீ எல்லாம் அரசியலுக்கு வந்து என்னத்தை சாதிக்க போகிற, இவ்வளோ கேவலமானவங்களா, இவ்வளோ இந்த லட்சத்தில் உள்ளவங்களா அப்படின்ற மாதிரிலாம் கீழ்த்தனமாக விமர்சனம் பண்ணுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது முதல்ல ஒரு விஷயம் சார், இந்த மாதிரியான புகைப்படங்கள் வந்து யார் வெளியிடுறாங்கன்றது முதல்ல ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி வந்து அதுக்கு ஒரு விடையாக கூட கிடைக்குதுன்னு கேட்டால், த்ரிஷாவே வந்து அவங்களுடைய பேஜில், இன்ஸ்டா பேஜில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப வந்து அவரோட வந்து பார்த்திங்கன்னா வந்து பயணப்படுற அந்த போட்டோக்கள் சரி, அப்புறம் வந்து ஒரு வாழ்த்து சொல்கிறதும் சரி, அவர் வந்து ஒரு அதுக்கு வாழ்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பே பிஜிஎம்மில் வந்து கொடுக்குற அந்த பாடல் சரி, இதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயதை எட்டக்கூடிய இருக்கிற ஒரு விஜய், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜய், ஒரு குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய விஜய், இப்படி வந்து பல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு நபராக கருதப்படக்கூடிய விஜய் வந்து இது வந்து டேமேஜ் பண்ணாதான் அவருடைய கேரக்டரை அப்படின்றத வந்து த்ரிஷா வந்து யோசிக்கணும். ஒரு பொறுப்பான ஒரு பெண்ணாக இருக்கணும். அவங்களுக்கு திருமணம் பண்ணிக்கல சார், அவங்க தனியாக இருக்கிறாங்க, ஒரு ஒண்டி கட்டையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எங்கே எப்படி வேணாலும் அவங்க சுதந்திரமாக வாழ்ந்துட்டு போகலாம் த்ரிஷா. ஆனால் இவர் வந்து பல பாண்டிங் இவருக்கு இருக்குது. ஒரு அரசியல் தலைவராக மக்கள் தலைவராக உருவெடுத்து வரக்கூடிய சூழலில் அப்போ நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து டிசிப்ளினான ஒரு வாழ்க்கையை வந்து வாழக்கூடிய மனிதராக விஜய் இருக்கிறாரு. அப்போ அவருடைய கேரக்டரை டேமேஜ் பண்ணுற மாதிரி இது மாதிரியான போட்டோக்களை வெளியிடுறது, அதுக்கப்புறம் இதை வந்து ட்ரோல் ஆகுமா ஆகாதான்றதெல்லாம் யோசிக்க வேணாமா த்ரிஷா? நான் கேட்குறேன், உங்களுக்கு பெருமையாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு எவ்வளோ பிரச்சனை இதனால்.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லிப்லாக்லேயே குடும்பமே பிரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அவங்க வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருக்கிறாங்க, ஏன்னா சேர்ந்து வரக்கூடிய போட்டோக்கள் எதுவுமே வராதனால ஒன்றா சேர்ந்து வா வாழறாங்களா இல்லை பிரிஞ்சு இருக்கிறாங்களான்றது ஒரு கேள்வியை கேள்வியாக இருக்கும்போது இப்போ இது மாதிரி சூழ்நிலை இது மாதிரியான வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் தேவைதானா த்ரிஷாக்கு? த்ரிஷாவுடைய எண்ணம் தான் என்ன? இப்போ எப்படி அவங்க செலக்டிவாக செயல்படுறாங்க? இதே வந்து மன்சூர் அலிகான் வந்து அவர் அவரை பற்றி மென்ஷன் பண்ணும்போது அப்படியே பொங்கி எழுந்தாங்க. கூவத்தூர் விஷயம் சொன்னபோது பொங்கி எழுந்தாங்க. இப்போ இதே விஜயின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு போக்கை கடை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அவங்களே வந்து ஆட்டின் படம்லாம் போட்டு பிஜிஎம்லாம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாங்லாம் போட்டு ஒரு தலைவருக்கு சொல்லக்கூடிய வாழ்த்தா இது, ஒரு வந்து ஒரு நண்பருக்கு சொல்லக்கூடிய வாழ்த்தா இது. எத்தனை வாழ்த்துக்கள் எத்தனை விதம் இருக்குது தெரியுங்களா? காதலருக்கு சொல்லக்கூடிய வாழ்த்துக்கள் தனியாக இருக்குது, நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய வாழ்த்துக்கள் தனியாக இருக்குது, அக்கா தம்பி வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, அப்பா அம்மாவுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. நீங்கள் சொன்ன வார்த்தை எந்த பட்டியல் எந்த லிஸ்ட்டில் வரும்? ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது கூட தெரியாமல் இந்த விஜயோட ரசிகர்கள் வந்து இதை வந்து அவருடைய அதாவது விஜய் அவர்களுக்கு வந்து இந்த கேரக்டர் வைஸ் இது எவ்வளோ டேமேஜ் பண்ணுன்றது தெரியாமல் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஷேரிங்லாம் பண்ணின்னு இருக்காங்க. இதை வந்து அவங்களே ட்ரோல் பண்ணுறாங்கன்றதான் வருத்தமான ஒரு விஷயம். இது எந்த அளவுக்கு விஜய் அவர்களை பாதிக்கும், அவருடைய குடும்பத்தை பாதிக்கும், அவருடைய ஒரு மக்கள் தலைவராக உருவாகி வர்றது எந்த அளவுக்கு பாதிக்குன்றது கூட தெரியாமல் இதை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரிஷா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீர்த்தி சுரேஷையும் விஜயும் வந்து லிங்க் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப வருஷமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே வந்து இது இப்படி இருக்குன்ற போது வந்து என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னா, நீ உனக்கெல்லாம் வந்து என்ன தகுதி இருக்கு அரசியல் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க வைக்கிறாங்களா சார்?
இது எல்லா காலத்துலையுமே இந்த சிக்கல் இருக்குது சார். எம்ஜிஆர் காலத்துலேருந்தே கூட பார்த்திங்கன்னா அப்போல்லாம் டிஜிட்டல் இல்லாத டிஜிட்டல் உலகமே அப்போ இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லாமே வந்து டிஜிட்டல் மயமாக இருக்குது. எம்ஜிஆர் காலத்துலேயும் வந்து பல கிசுகிசுக்கள் வந்தது தான். பல நடிகைகளை வந்து லதா, ஜெயலலிதா போன்ற நடிகைகள்லாம் வந்து இணைச்சு பேசப்பட்டவர் தான் எம்ஜிஆரும். அடுத்தடுத்து எல்லா நடிகை நடிகர்களுமே வந்து ஏதேனும் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு வதந்திகளுக்கு அல்லது வந்து செய்திகளுக்கு வந்து பலியாகுவாங்க தான். அந்த வகையில் விஜய் வந்து விதிவிலக்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து இதை அப்படி சொல்லிட்டு போகிற போக்கில் போயிடக்கூடாது. நம்ம ஒரு மாற்று சக்தியாக மாற்று அரசியலை தரக்கூடிய நிலைக்கு விஜய் வரும்போது இது போன்ற ஒரு வதந்திகள், இது போன்ற செய்திகள் வராத அளவுக்கு அவர் நடந்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாருக்கும் உள்ளது தான். எனக்கும் வந்து இது இந்த மாதிரியான செய்திகள் வந்தால் நான் என்ன செய்ய முடியும், இது வந்து நான் ஈஸியாக கடந்து போயிடுவேன்னு சொல்ல முடியாது. கடந்து போகிறதுன்றது வேறு. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கொள்ளும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக உருவாகி வரும்போது இது மாதிரியான வந்து விஷயங்கள் வெளிவராத அளவுக்கு நடந்துக்கணும்னு சொல்ல வரேன் நான். இது எல்லாருக்கும் உள்ள சிக்கல் தான். ஆனால் எல்லாருக்கும் உள்ள சிக்கல்ன்றதுனாலே வந்து நம்ம இதை எளிதாக வந்து கடந்து போயிட முடியாதுன்ற நான். இதனால் வந்து இது கேரக்டர் வைஸ் கிடையாது, கெரியரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகும். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்ல வரேன் நான்.
இல்லை, முக்கியமான கேள்வி என்ன பார்க்கப்படுகிறதுனா சார், விஜய் அவர்கள் குடும்பத்தோடு இருக்கிற அவர் மனைவி சங்கீதாவோ இல்லை மற்றும் குழந்தைகளோடு இருக்கிற புகைப்படம் இல்லை ஒரு ஃபங்க்ஷன்லையோ இல்லை எங்கேயோ வந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி வந்து தனது பதிவில் போடுறாங்க. குடும்பத்தின் மீது அக்கறை இல்லாதவருக்கு எதுக்கு நாட்டுப்பற்று அப்படின்ற மாதிரி கேட்குறாங்களே சார்.
சார் இது வந்து சார் முழுக்க முழுக்க த்ரிஷா தான் சார் இதுக்கு வந்து காரணம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மான உணர்வு வேணும் சார். இன்னொருத்தருடைய ஒரு மனைவியோட கணவர்ன்றதை அவங்க நினச்சி பார்க்கணும். நீங்கள் என்ன தான் சக நடிகராக இருந்தாலும் கூட இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு பெண்ணோட கணவர், அதை வந்து பெரும்பாலும் நடிகைகள் மறந்துடுறாங்க. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து வேலி இல்லாத ஒரு வெள்ளாடு மாதிரி தான், கணவன் கிடையாது, திருமணம் ஆகலை, ஏழரை கழுத வயசாயிடுச்சு த்ரிஷாவுக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மக ஒரு டீனேஜ் மகளுக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு தந்தை, ஒரு மனைவிக்கான கணவர் வந்து வந்து அதுவும் தாண்டி ஒரு மக்கள் தலைவராக உருவாகி வரக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு இப்படியான I love யூன்ற மாதிரியான ஒரு ப படங்களை வெளியிட்டு போடுறதுன்றது வந்து கேவலமான செயல். மன்சூர் அலிகான்லாம் விமர்சனம் பண்ணதில் தப்பே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். அப்போ நீ உன்னுடைய இயல்பு என்னன்னு தெரிய வருது இல்லை, எவ்வளோ கீழ்த்தரமான பெண்ணுன்றது தெரிய வருது இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு மான உணர்வு ஒரே மாதிரி இருக்கணும். மன்சூர் அலிகானுக்கு ஒரு மாதிரி உணர்வும் விஜய்க்கு ஒரு மாதிரி இருக்கக்கூடாது. விஜய் வந்து இன்னொரு பெண்ணோட கணவர், அதை முதல்ல மறக்கக்கூடாது. அதை நீங்கள் மறந்து செயல்படுறீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு பெண்ணாக தானே நீங்கள் இருக்கிறீங்க. தவறு இல்லையா இது? பொதுவெளியில் இது விமர்சிக்கப்படாதா? இது நீங்களாம் நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை நோக்கி இப்போ கேவலமாக இல்லை, பல பேர் வந்து இதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பல பேர் வந்து இணைச்சி பேசுகிறாங்க. வெக்கம் இல்லை, மானம் இல்லை த்ரிஷாவுக்கு. நான் கேட்குறேன், எதுக்கு இந்த இப்படிப்பட்ட கேவலமான ஒரு பிழைப்பு? இது வந்து ஒரு பொறுக்கித்தனமான பிழைப்பு சார் இது. நான் மீண்டும் கூட சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாழ்த்து செய்தி வெளியிடும் போது அந்த வாழ்த்து வந்து எதிர் எது பார்க்குறவங்க பார்வை எப்படி இருக்கும்? நீங்கள் வெறும் அன்பு ஆட்டின்னு போட்டுருவீங்க, லவ் லவ் you போட்டுருவீங்க, எல்லாம் போட்டுருவீங்க. ஆனால் இன்னொருத்தருடைய வந்து மனைவியோட ஒரு பெண்ணோட கணவர் சார் அவர். அப்போ நீங்கள் எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க. அப்போ உங்களை வந்து நீங்கள் கூவத்தூர் விஷயம்லாம் சொன்னாங்களே, அப்படியே கொதிச்சிங்கல்ல. அப்போது இன்றைக்கும் அந்த கூவத்தூர் மேட்ரு அப்படியே தான் இருக்குது. இது கேவலமான ஒரு பழப்பு. இது வந்து இது இது ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை வந்து ஒரு ஒரு வகையில் இழிவுபடுத்துறது தான். ஒட்டுமொத்த நடிகைகளும் வந்து ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரியே செயல் தான் இந்த த்ரிஷா பண்ணியிருக்கிறது. இன்னொருத்தர் வந்து எச்சலைக்கு ஆசைப்படக்கூடாது சார். நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒரே உச்சபட்சமான வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இலையில வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து தின்னணும்னு நினைக்கக்கூடாது. இது கிட்டத்தட்ட அப்படி தான்.
இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான பொம்பளைங்க எப் எல்லாத்துக்கும் தயாராக இருப்பாங்கன்றது தான் என்னோடய பார்வை. அடுத்தவங்களுடைய வந்து இலையில உட்காந்து சாப்பிட்ணும், அடுத்தவங்களுடைய வந்து படுக்கையை பகிர்ந்துக்கணும், அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிக்கணும், அடுத்தவங்களுடைய வந்து பொருளை தன்னுடைய பொருளாக எடுத்துக்கணும், அபகரிக்கணும். இப்படியான கீழ்த்தரமான பெண்கள் தான் வந்து இந்த மாதிரியான வந்து பிறந்தநாள் செய்தியை வெளியிடுவாங்க.
சார், இந்த மாதிரி சூழ்நிலைகளால் விஜய் அவர்களோட கட்சிக்கு தானே சார் பயங்கரமான கெட்ட பேர் அப்படின்ற மாதிரி தானே சார் டாக் வருது.
இல்லை, கட்சிக்கு கெட்ட பேர், ஒரு தனி மனித கேரக்டர் வந்து டேமேஜ் ஆகுது. அதை தாண்டி த்ரிஷாவுடைய கேரக்டரும் டேமேஜ் ஆகுது. இது கிட்டத்தட்ட ஒரு விபச்சாரத்துக்கு சமம் தானே, விபச்சாரத்துக்கு சமமானது தானே சார் இது அவங்க செய்தது. எப்படி நீங்கள் இன்னொருத்தருடைய வந்து ஒரு மனைவியோட கணவன்கிட்ட நீங்கள் வந்து இப்படி பொது வெளியில் வந்து வெக்கமே இல்லாமல் நீங்கள் வந்து லவ் you சொல்லுவீங்க? நான் கேட்குறேன். இது அப்படி தான். இவங்கெல்லாம் சினிமா நடிகைகள்லாம் ஒரு இருக்குது சார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அம்மா வாய்ப்பு வரும், அந்த அம்மா வாய்ப்பில் நடிக்கிறதுக்கு இவங்க விருப்பம் இல்லை. அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய கேரக்டர் நடிக்கிறதுக்கு பல பேர் போட்டிடுறாங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா லைஃப்பில் செட்டில் ஆகணும். அப்போ யாரை பிடிக்கிறது? இது மாதிரி ஒரு பெரிய உச்சாணி கொம்பில் இருக்கிற வந்து சூப்பர் ஸ்டார்களை வந்து இது வந்து இது ஒரு வகையான வந்து கடந்த காலத்தில் நீங்கள் வந்து பல நடிகர்களை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என் டி ராமராவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவபார்வதினு ஒருத்தர் வந்தாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறுல எழுத வரலாறு எழுதுறன்னு வந்தவங்க தான். அவரே எழுதிட்டாங்க. என் டி ராமராவ் அன்றைக்கே வந்து செருப்படி வாங்க, அதாவது என்ன தேவுடுன்னு சொன்ன ஒரு நபர் வந்து செருப்படி விழுந்துச்சு அவருக்கு. நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், அரசியலில் வந்து அவருடைய பேர் டேமேஜ் ஆகாதுன்னு கேட்கணும், நிச்சயமாக டேமேஜ் ஆகும். என் டி ராமராவ் தேவுடுன்னு சொன்னால் அவரையே வந்து செருப்பு தூக்கி அடித்தாங்க மக்கள். எதனால்? இவ்வளோ வயது கடந்து மகள் வயது ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவதாக திருமணம் செய்யப்படாருன்னு அந்த செய்தி வந்த உடனே அதுக்கான விளைவுகள் ஏற்பட்டது. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் கேவலமான ஒரு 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 நான் இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பைக்கு சமம் சார். இந்த மாதிரியான கேரக்டர்லாம் வந்து ஒரு குப்பைக்கு சமம். த்ரிஷாலாம் என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒப்பீட்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பைக்கு சமம். எப்போ நீங்கள் வந்து அடுத்தவங்களுடைய மனைவியோட கணவனை வந்து நீங்கள் ஆட்டையை போகணும்னு நினைக்கிறீங்களோ, வந்து அடுத்த பெண்ணோட ம வந்து கணவனை வந்து நீங்கள் வந்து ஆர்டின்ஸ் அனுப்புகிறீங்க, இமேஜ் அனுப்புகிறீங்க, அனுப்பி வந்து பார்த்தீங்கன்னா I love you சொல்கிறீங்க, அதுக்கு ஒரு சாங் போடுறீங்க. கேவலமாக இல்லை இது? இது கேவலமான செயல். இதுக்கு என்ன விபச்சாரத்துக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்ன நான் கேட்குறேன்
இல்லை சார், நீங்கள் த்ரிஷா மட்டும் சொல்கிறீங்களே, ஏன் விஜய்க்கு யோசிக்க தோணாதா?
சார். இப்போது ஒரு விஷயம் நடக்குது சார். இப்போ ஒரு அவர் வந்து இதில் வந்து இவங்களுக்கு தனியாக வந்து செய்தி, இப்போ நான் கேட்குறேன், அவர் வந்து வாழ்த்து செய்தி அம்சம் வந்து பல பேர் அமைச்சிருக்கிறாங்க. இதோ இப்போ செய்தி வந்திருக்கு, எல்லாருக்கும் தனித்தனியாக அவர் நன்றி சொல்லியிருக்காரு. இங்கே ஏதாவது வந்து த்ரிஷாக்கு சொல்லியிருக்காரா பாருங்கள், நீங்களே பாருங்கள், யாருக்கா சொல்லியிருக்காரா? அவர் சொன்னது எல்லாமே அரசியல் கட்சி தலைவர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து த்ரிஷாவுக்கு சொல்லி இவங்களாம் வந்து வழியே போய் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக போகிறாரு, நாளைக்கு ஒரு முதலமைச்சர் ஆயிடுவார், அப்போ வந்து நம்ம அந்த கட்சியில் ஏதாவது பதவி வாங்கிக்கலாம். இப்படி கடந்த காலத்தில் வந்து சிவாஜிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு சார். சிவாஜிக்கு இந்த சவுகார் ஜானகி வந்து ஒரு பொறுப்பு வாங்கினாங்க. அதே மாதிரி கமலஹாசன் வந்து ஸ்ரீபிரியாவுக்கு பொறுப்பு கொடுத்தாரு. திருநாவுக்கரசர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லதாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இப்படி இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இந்த பெண்கள், இந்த நடிகைகள் தான் அவங்களுடைய முதுகை சொரிஞ்சிக்கிட்டு போகிறாங்க.
சரிங்களா? அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு பதவி வாங்கிடலான்ற எண்ணம் தான் இப்போ த்ரிஷாவுக்கு வந்திருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட். இந்த சவுகார் ஜானகிக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் லதாவுக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. எல்லாருமே ஜெயலலிதா ஆயிடணுன்ற எண்ணமும் இருக்குது. இவங்களெல்லாம் வந்து ஒரு வகையில் ஜெயலலிதா ஆகிடணும், ஜெயலலிதா மாதிரி நம்மளும் ஒரு தலைவர் ஆயிடணுன்ற எண்ணம் இருக்குது. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு இந்த த்ரிஷா நடித்த ஒரு படம் தான் ஞாபகம் இருந்தது. கொடின்னு ஒரு படம். தனுஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கத்தியில் எடுத்து முதுகில் குத்துவாங்க. அந்த வேலையை தான் இப்போ வந்து விஜய்க்கு செஞ்சுருக்காங்க இவங்க த்ரிஷா.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.